கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ரேவதிக்கு கார்த்தி மேலே மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, சுத்தமாக வந்து வீசே வந்து போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். கார்த்தி வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க, ரேவதி என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறா. சரி, இவளுக்கு நம்ம உதவி செய்கிறோன்னு வேற வாக்குறுதி வேற கொடுக்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே அசந்து வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. எனக்கு தூக்கம் வருது, நான் கீழே படுத்து தூங்குறேன்னு சொல்லிட்டு கார்த்தி மட்டும் பாய் வச்சு போட்டு கீழே வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்னடா இது, இவனை பார்த்தா குற்ற உணர்ச்சி இருக்கிற மாதிரியே தெரியல, இவன் மாட்டுக்கும் படுத்தோன்னே தூங்கிட்டான் அப்படின்னு சொல்லி தூங்குறானா இல்லையான்னு கொஞ்சம் செக் பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தா கார்த்தி நல்லா அசந்து வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. எப்படி இதெல்லாம் சாத்தியம், நம்ம தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கோமோ, மகேஷ்க்கும் இவனுக்கும் சம்மந்தம் இல்லையோ? சேச்சே, அப்படியெல்லாம் இருக்காது. யாராவது இத்தனை கோடி ரூபா சொத்தோட ஒரு பொண்ணு வரேங்கிறப்ப நிச்சயம் யாராக இருந்தாலும் ஆசைப்பட தானே செய்வாங்கன்னு கார்த்தி மேலே இன்னமும் தப்பான அபிப்பிராயம் வச்சுக்கிட்டே அப்படியே வெளியில் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சாமுண்டேஸ்வரிக்கு நைட்டு பத்து மணிக்கு ஃபோன் கால் வந்து வருது. என்னது இந்த நேரத்தில் அம்மாவுக்கு ஏன் இப்படி ஒரு ஃபோன் கால் வந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு ஜன்னல் ஓரமாக பதுங்கி பதுங்கி வந்து சாமுண்டேஸ்வரி என்ன பேசுகிறாங்கன்னு முதல்ல கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அப்படியே வர்றாங்க. ஏன்னா மாயா வந்து சொல்லியிருக்காங்க, கார்த்தி இல்லைன்னா உங்கள் அம்மா தான், ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஆள் தான் மகேஷ் சம்மந்தப்பட்ட விவகாரத்தில் ஹண்ட்ரட் பர்சன்ட் காரணமாக இருக்காங்கங்கிற மாதிரி சொன்னதுனால ஒருவேளை அம்மாவாக இருக்குமோ, சரி இருப்பினும் நம்ம அம்மா என்ன ஏதுன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்து போகிறப்ப தான், ஏய் மகேஷ் சாப்பிட மாட்டேங்கிறானா, இப்போ நான் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வரேன், அவன் கை எதுவும் அவுத்தெல்லாம் விட வேணாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சாமுண்டேஸ்வரி பேசணுன்னா தூக்கி வாரி போட்டது. அம்மா இப்போ கிளம்புறாங்கன்னா யாருக்கும் தெரியாமல் காரில் தான் போவாங்க, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது நிச்சயம் மகேஷ் இருக்கிற இடத்த கண்டுபிடிக்கணும்னா அம்மா தான் காரணமாக இல்லையான்னு நமக்கு தெரில. ஆனால் அம்மா தான் மகேஷ் சம்மந்தப்பட்ட விஷயத்தை பற்றி ஏதோ ஒன்று பேசியிருக்காங்க, அது மட்டும் தெள்ள தெளிவாக காதில் விழுந்திருக்குன்னோட காரில் வந்து அப்படியே ஏறி யாருக்கும் தெரியாமல் பின் சீட்டு பக்கத்தில் வந்து உட்காந்துக்கிறாங்க. சாமுண்டேஸ்வரி வரத்துக்கு முன்னாடியே சாமுண்டேஸ்வரி வந்து சுற்றி சுற்றி பார்த்துட்டு யாரும் இல்லைன்னு தெரிஞ்சோன்னே கார் எடுத்துகிட்டு அப்படியே போகிறாங்க. அப்போனா அம்மா தான் காரணமா, அப்போனா மகேஷ் இருக்கிற இடத்துக்கு தான் அம்மா இப்போ போகிறாங்களா, ஒன்றும் புரியலையே. அப்போனா கார்த்திக்கும் சாமுண்டேஸ்வரிக்கும் என்ன சம்மந்தம், அதுவும் மகேஷ் சம்மந்தப்பட்ட விஷயத்துலன்னு தெரிஞ்சுக்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம ரேவதி. அப்பன்னு பார்த்து கார் ஒரு இடத்துல வந்து நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டிட்டு அப்படியே சாமுண்டேஸ்வரி மாட்டுக்கும் மாசாக இறங்கி போயிட்டு இருக்காங்க. அம்மா காரை வந்து அணைச்சிட்டாங்க. நம்ம இப்பயே இறங்கிடலாம்னு சொல்லிட்டு சட்டுன்னு வந்து இறங்கிடுறாங்க. இறங்கிட்டு அம்மாவுக்கு தெரியாமல் பின் பக்கமாக வந்து ஒளிஞ்சுக்கிறாங்க. சாமுண்டேஸ்வரி மாட்டுக்கும் உள்ளே இறங்கி போய்கிட்டே இருக்கிறப்ப இந்த வீட்டுக்குள்ளே தான் வந்து போயிருக்காங்க. இந்த வீட்டுக்குள்ளேனா இது எந்த ஏரியா ஒன்றும் புரியலையே, நைட் டைமாக இருக்கிறனால இது என்ன ஏரியா என்ன ஏதுன்னு தெரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சுற்றி சுற்றி வந்து பார்த்து அங்கே அடையாளம் ஏதோ ஒன்று வச்சுருக்காங்க போல இருக்கு. அந்த இடத்துல நம்ம ரேவதி ஜன்னல் ஓரமாக வந்து போய் பார்க்குறாங்க. என்னது மகேஷ் இருக்கிற மாதிரியே தெரியலையேன்னு சொல்லி நாலஞ்சு ஜன்னலை வந்து திறந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு தான் மகேஷ் இருக்கிற இடத்துக்கு முன்னாடி சாமுண்டீஸ்வரி நிற்கிறாங்க. ஏய் இவன் சாப்பிட மாட்டேங்கிறானா, என்ன சாப்பிட வைக்கிறதுக்கு நான் வரணுமா, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டு இருக்காங்க. மேடம் இவன் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான். டேய் என்னடா பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க, நீ பண்ணி வச்ச வேலையெல்லாம் என்ன ஏதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும் மேடம், தப்பு தான் மேடம், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறத நம்ம ரேவதி வந்து காது கொடுத்து கேட்குறாங்க. அப்போனா மகேஷ் ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து மாட்டியிருக்காங்க, மன்னிச்சிருங்கிற மாதிரி கெஞ்சுறாங்கன்னா ஒருவேளை பயத்தில் வந்து கெஞ்சுறாப்லையா, இல்லை கடைசி நேரத்தில் என்ன நடந்திருக்கும், மாப்பிள்ளை இவர் தான் இவர் தான்னு ஊரளவு வந்து பத்திரிக்கை அடித்ததுக்கு அப்புறமேட்டுக்கு எங்கள் அம்மா ஏன் இது மாதிரி கார்த்தியை மாப்பிள்ளையை ஆக்கியிருக்காங்க, அப்போனா கார்த்தியை மாப்பிள்ளையை ஆக்கியிருக்காங்கன்னா நிச்சயம் எங்கள் அம்மா தான் முடிவெடுத்திருக்காங்க, கார்த்திக்கு இந்த விஷயத்துக்கும் சம்மந்தமே இல்லைங்கிறத ஓரளவு யூகிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரேவதி. அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இவன் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு திருப்பி எப்படி இருந்தானோ அதே மாதிரியே வந்து இவனை உட்கார வச்சிடணும் சரியா அப்படின்னு சொன்னோன்னே சரி மேடம். டேய் இன்னொரு வாட்டி நீ ஏதாவது இங்கே பிரச்சனை பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி இவங்க எனக்கு ஃபோன் அடித்தாங்கன்னு வச்சுக்கேன், அப்புறம் அவ்வளோதான், நான் என்ன செய்வேன்னு உனக்கே தெரியும் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க எப்போதும் ஒரு பொருள் கொண்டு வருவாங்களே அதை எடுத்து காட்டுறாங்க. வேணாம் மேடம் வேணாம் மேடம், நாங்கள் இங்கேருந்து போயிட்டா கூட எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாயிடுவோங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து சரி இனிமேட்டு இங்கே இருந்தால் பிரச்சனையாயிடும், நம்ம மாட்டுக்கு திருப்பியும் கார்லேயே போய் உட்காந்துக்கலாம்னு சொல்லிட்டு டிக்கியை வந்து திறந்து அப்படியே உள்ளே வந்து போய் உட்காடுறாங்க. கரெக்டாக சாமுண்டீஸ்வரி வந்துடுறாங்க. என்னது இங்கே ஏதோ ஒன்று சத்தம் கேட்ட மாதிரி இருந்துச்சேன்னு சொல்லி ஜன்னல் வழியாக வந்து பார்க்குறாங்க. டேய் இந்த ஜன்னல் முன்னாடியே திறந்து இருந்துச்சா மேடம், சரியா ஞாபகம் இல்லை. ஏண்டா இதை கூட உங்களால் பார்த்துக்க முடியாதா, இந்த ஜன்னல் வழியாக யார் நின்று பார்த்தாங்கன்னா அவங்க எப்படி பார்ப்பாங்க என்ன பார்ப்பாங்க கூட உனக்கு தெரியாதான்னு சொல்லி சத்தம் போட்டுட்டு சரி கார் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வாட்டி ஃபோன் அடித்தா தேவைக்கு ஃபோன் அடிங்க, அவன் பிரச்சனை பண்ணான்னா கன்னத்திலே வந்து பலார் பலாருன்னு அடிங்கிற மாதிரி சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு அப்படியே மாதம் வந்து சாமுண்டீஸ்வரி மாட்டுக்கும் போகிறாங்க. சாமுண்டீஸ்வரி காரை நிப்பாட்டினோன்னே ரேவதி மாட்டுக்கும் இறங்கிட்டு அப்படியே சாமுண்டீஸ்வரிக்கே தெரியாமல் காருக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. அப்புறம் சாமுண்டீஸ்வரி வீட்டுக்குள்ளே போனோன்னே அப்படியே இவங்க செடிக்கு பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. அம்மாவுக்கு எதுவும் சந்தேகம் வரல. அப்போனா இவ்வளோ நேரம் நம்ம தேடிட்டு இருந்த மகேஷுக்கு என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு மாயா கிட்ட வந்து பதிலே சொல்ல முடியாமல் போச்சுன்னா முழுக்க முழுக்க காரணம் அம்மா தானா, நான் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அம்மா போனதுக்கு அப்புறமேட்டுக்கு அப்படியே யோசிச்சிட்டே இருக்காங்க. கார்த்தி சொன்ன விஷயத்தை எல்லாம் நினச்சி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஏண்டி நீ என்னை நம்பவே மாட்டேங்கிற, எனக்கும் மகேஷுக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தமே இல்லை, நான் தானே உன் காதலை அரேஞ்ச் மேரேஜாக வந்து ஆக்கிறதுக்கு எவ்வளோ மல்லு கட்டினேன், நீயும் மகேஷும் லவ் பண்ணீங்க, கடைசி நேரத்தில் உங்கள் அம்மா என்ன மாப்பிள்ளையை ஆக்குவாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்கிற மாதிரி கார்த்தி எத்தனையோ வாட்டி வந்து ரேவதிக்கு புரிய வைக்கிறதுக்காக வந்து சொல்லிக்கிட்டே இருந்திருக்காங்க. ஆனால் ரேவதி இதெல்லாம் இப்போ தான் வந்து ஆமாம் இல்லை கார்த்தி வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. கார்த்தியை தான் நம்ம தான் புரிஞ்சிக்கவே இல்லை, ராஜா சொன்ன ஒரு வார்த்தை கூட நம்ம கேட்கவே இல்லையே, அப்போனா நம்ம குடும்பத்துக்கு அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் விசுவாசியாக தான் இருந்திருக்காப்புல, நம்ம தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம் போல இருக்கே அப்படின்னு சொல்லி வேதனையோடு வந்து இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ரேவதி கார்த்திகிட்ட முதல்ல காலையில் எந்திரிச்ச உடனே மன்னிப்பு கேட்டே ஆகணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே கார்த்தியை நினச்சிட்டே வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம அம்மா கிட்டேருந்து இருக்கிற மகேஷை எப்படி காப்பாற்ற போகிறோம்? மாயா கிட்டேயும் எதுவும் சொல்ல முடியாது. அப்படி சொன்னாங்கன்னா இது எல்லாத்துக்கும் காரணம் அம்மா தான் சொல்லிட்டு மாயா நம்ம மூலியமாகவே அந்த ஆதாரம் எடுத்த மாதிரி ஆகிடும். மகேஷை காப்பாற்றினா போதும் அம்மா கிட்டேருந்து. ஆனால் அதே சந்தர்ப்பத்தில் அம்மாவும் மாட்டிக்கக்கூடாது, இந்த விஷயத்துக்கு பின்னாடி இருக்கிறது நான் தானும் தெரியக்கூடாதுங்கிற மாதிரி அருமையாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம ரேவதி. என்னதான் ரேவதி வந்து மகேஷை காப்பாற்றணும்னு நினச்சாலும் கார்த்தி மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் வந்துருச்சு. அது காதலாக ஆகுமாங்கிற மாதிரி சின்னதாக வந்து ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. அப்படியே கார்த்தியை பார்க்கலான்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ளே வந்து வராங்க. கார்த்தியை பார்த்தோன்னே தான் கார்த்தி ஒவ்வொரு வாட்டியும் வந்து நீ ஏன் புரிஞ்சிக்க மாட்டேங்கிற, கல்யாண மண்டபத்தில் ஏகப்பட்ட வாட்டி மகேஷ் தப்பானவங்க தப்பானவங்கன்னு சொன்னாப்புல நம்ம கார்த்தி அதெல்லாம் என்ன ஏதுன்னு நம்ம புரிஞ்சிக்காமல் விட்டுட்டோம். நல்லா ந நடிக்கிறடா சொத்துக்காவ நீ இப்படியெல்லாம் பண்ணுவேன்னு நினச்சி கூட பார்க்கல. கடைசி நேரம் வரைக்கும் கார்த்தி ஏதோ ஒரு உண்மையை போராடி புரிய வைக்கணும்னு பார்த்துருக்காப்புல. அப்போனா கார்த்தி சொன்ன விஷயம் மகேஷ் சம்மந்தப்பட்ட விஷயம் ஏதோ ஒன்று கார்த்திக்கும் நம்ம சாமுண்டீஸ்வரி அம்மாக்கும் தெரிஞ்சிருக்கு. அதனால தான் பொண்ணோட வாழ்க்கையை வந்து காப்பாற்றணும்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் அதிரடியாக வந்து ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. நான் தான் எதுவும் தெரியாமல் கார்த்தி மேலே இவ்வளோ நாளாக வந்து கோவத்தையே வந்து காட்டிக்கிட்டே இருந்திருக்கேன். அதாவது நம்ம ஒரு முடிவு எடுக்கிறோம், அது சரியாக தான் இருக்குங்கிறத நினைக்கிறோம்ல, அதுதான் தப்பு. நிதானமாக யோசிச்சா ரேவதி எல்லாத்துக்கும் வந்து அர்த்தம் வந்து கிடைக்கும். ஒவ்வொரு பிரச்சனையிலேருந்தும் நம்ம குடும்பத்தை காப்பாற்றுறதே நம்ம சிலம்பம் தான். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம தான் தேவையில்லாமல் வந்து பிரச்சனையை வந்து ஆக்கிட்டோங்கிற மாதிரி வேதனையோடு வந்து யோசிக்கிறாங்க நம்ம ரேவதி. சாமுண்டீஸ்வரி வந்து ரூம்குள்ளே போனோன்னே அப்பாடா இனிமேட்டு மகேஷ் வச்சு எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் மகேஷ் வேற வெளியில் விடணும். அப்படி வெளியில் விட்டால் அவன் வாயை திறந்து ஏதாவது பேசுவான், பேசிட்டா பிரச்சனையாயிடும் தான் பார்க்க வேண்டியதாக இருக்குன்னு சாமுண்டீஸ்வரி வந்து யோசிக்கும் போது என்னது சாமுண்டீஸ்வரி காணுமேன்னு சொல்லிட்டு ராஜராஜன் வந்து எந்திரிக்கிறாங்க. என்னம்மா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எங்கேயும் வெளில போனியா? இல்லைங்க, சும்மா வந்து தண்ணி குடிக்கலாம் தான் போனேன். அப்படியே வந்து உட்காந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். எதை பற்றிமா? நம்ம ராஜாவும் ரேவதியும் நல்லபடியாக சேர்ந்து வாழ வைக்கணும்ல, அதுக்கு தான் வந்து யோசிச்சுக்கிட்டே இருந்தேங்கிற மாதிரி சமாளிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.